இந்த வீடியோ வந்து மிக முக்கியமான ஒரு வீடியோ. இது எல்லாருமே சில பேர் அனுபவ அனுபவிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து முகம் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இணையம் நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய எல்லாமே வந்து கையில் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லலாம். அதாவது வேறு யாருமே எங்களுக்கு தேவையில்லைன்ற ஒரு கன்செப்டில் தான் அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு தொடர்பான இதில் பல்வேறுபட்ட இணையம் சார்ந்த, அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் தொண்ணூறு விதமான வாழ்க்கை வந்து இணையத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்குது. இது எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களோட ஃபோன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு எதுவுமே இல்லாமல் நீங்கள் இருந்து பாருங்கள், அந்த லைஃப் எப்படி இருக்கும்னு சொல்லி. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்றது உங்களுக்கு சில நேரம் ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ் மாதிரி தெரியும். ஸோ இது மிக முக்கியமான இங்கே நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வரைக்கும் தற்போது வரைக்கும் மொத்த இணைய குற்றங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற குற்றங்கள் வந்து ஐயாயிரத்தி நானூறு குற்றங்கள் இணைய குற்ற தடுப்பு கணனி அவசர பிரிவுக்கு வந்து குற்றங்களாக பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. சில சில விடயங்களை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கணும். அண்மையில கூட வவுனியால குறிப்பிட்ட ஒரு மாணவன் மாணவன் வந்து பேங்குக்குள்ள ஆன்லைன் மூலம் போய் அந்த கேஷ் வந்து எடுத்த கேஸில் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்துச்சுன்னா. ஸோ இவ்வாறான இணைய குற்றங்கள் வந்து தற்பொழுது அதிக இலங்கையில் அதிகரித்து கொண்டிருக்குது. அது மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட இணைய குற்றங்கள், அது இணைய குற்றங்கள் இணைய வழி மோசடிகள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி பதிவு செய்யப்பட்ட விடயங்களாக ஐயாயிரத்தி நானூறு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ பதிவு செய்யப்படாத குற்றங்கள் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்று தான் சொல்லணும். அதுவும் மேலதிகமாக இன்னொரு ஐயாயிரமாக இருக்கலாம். இந்த இணைய குற்றங்கள் எப்படி இடம்பெறுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய கணக்குகள், அதாவது ஒன்று வந்து வாட்ஸ்அப் மூலம், சோஷியல் மீடியாஸ் மூலம், முதலாவதாக வாட்ஸ்அப், அதே மாதிரி ஃபேஸ்புக், யூடியூப் சேனல்கள், நீங்கள் யூஸ் பண்ணுற ஏனைய இன்ஸ்டாகிராம்ஸ், டிக்டாக் கணக்குகள், இவைத்து இதை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கான இந்த இணைய மோசடிகள் வந்து அதிகளவாக இடம்பெறுது. உங்களுக்கான ஓடிபின்னு சொல்கிற அந்த ஒன் டைம் பாஸ்வேர்ட் சிஸ்டம் வந்து இந்த ஓடிபி பாஸ்வேர்டை பொறுத்து பேஸ் பண்ணி தான் அதிகளவான குற்றங்கள் இடம்பெறுது. அப்போ இதை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறுபட்ட அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் தங்களுக்கான ஏனைய இரண்டாவது நிலை பாஸ்வேர்ட் ஆப்ஷன்ஸை கொடுத்துருந்தாங்க, செக்யூரிட்டி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பாஸ்வேர்டை கொடுத்து பேங்க் அக்கௌண்ட்டை லாக்இன் ஆகுறீங்க. பிறகு பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா பேமெண்ட் பண்ணும்போது திருப்பி எகெயின் பாஸ்வேர்டு கேட்குது, எகெயின் உங்களோட ஆப்புக்கான ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் கேட்குது. இப்படியான இரண்டு அல்லது மூன்று கட்டுப்பாடுகள், தரவு கட்டுப்பாடுகளை வச்சிருந்தால் கூட தொடர்ந்து இலங்கையில் பல்வேறுபட்ட இணைய மோசடிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது உண்மையான விடயம்.
இவ்வாறு இணைய மோசடிகளை நீங்கள் கட்டுப்படுத்தணும், இணைய மோசடிகளை உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொன்னால் மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது முடிந்த அளவு சமூக ஊடகங்களை பயன்படுத்திக்க அதில் உங்கள் தொடர்பான பர்சனல் தகவல்களை பகிர்ந்து கொள்றதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்வது மிக முக்கியமானது. அல்லது நீங்கள் அப்படி தவிர்த்து பதிவு செய்து கொண்டிருக்கிறீங்க, ப பகிர்ந்து கொள்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பாஸ்வேர்ட்ஸ் அல்லது அந்த அந்த கடவுச்சொற்கள்னு சொல்லப்படுற இவைகள் எல்லாத்தையும் வந்து முடிந்தது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது மீள மாற்றி அமைச்சு கொள்ளுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுடைய யூசர் நேமை மாற்றி அமைச்சு கொள்ளுங்க. பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்காவது நீங்கள் பேங்குக்கு போய் ரிக்வஸ்ட் பண்ணி அது உங்கள் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட்டை மாற்றிக்கொள்ளுங்க. பாஸ்வேர்ட் ஒரு மாதத்துக்கு ஒருக்காவது மாற்றுங்க. அட்லீஸ்ட் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா மாற்றினா கூட பெட்டராக இருக்கும், உங்களுடைய இணைய மோசடிகளை தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் இப்போ ஆர்டர் பண்ண தேமு, அமேசான்ஸ், அலி எக்ஸ்பிரஸ், இப்படி டராஸ், இப்படி பல்வேறுபட்ட ஆன்லைனில் நாங்கள் ஆர்டர் பண்ணிருக்கேன். இந்த ஆன்லைன் ஆர்டர்ஸுக்கு நீங்கள் உங்கள் பேமெண்ட்ஸ் கார்ட்ஸ் மூலம், அதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலம் செய்ய அதில் ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வரும், அந்த டேட்டாவை சேவ் பண்ணுவோமா வேண்டாமான்னு சொல்லி அதை சேவ் பண்ணுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் உங்களுக்கான கார்டு டீட்டெயில்ஸை இன்செர்ட் பண்ணி அதை அப்டேட் பண்ணி நீங்கள் அந்த டிரான்சாக்ஷன் செஞ்சால் கூட பரவாயில்லை. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கார்டு டீட்டெயில்ஸை வந்து கூகுள் டிரைவ்லேயோ கூகுள்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்ஸ் இந்த ஆப்ஸ் வழியோ சேவ் பண்ணி வைக்கிறதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் உங்களுக்கான சோஷியல் மீடியாஸ் அக்கௌண்ட் பேயபிள்ஸ்க்கான அந்த ஆப்ஸை நீங்கள் லாக்இன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அதை லாக் அவுட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எப்பயுமே one time full hours login பண்ணி வைக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கான பாஸ்வேர்ட் இது எல்லாத்தையும் வந்து கூகுளில் சேவ் பண்ணி வைக்க வேண்டாம். உங்களுக்கான சோஷியல் மீடியாஸ் ஃபேஸ்புக் நீங்கள் தேவையான நேரம் ஓப்பன் பண்ணும்போது பாஸ்வேர்ட் யூசர் நேம் போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணும்போது லாக் அவுட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம். ஸோ இந்த இதுதான் இந்த சோஷியல் மீடியா மூலமான இணைய வழி மூலமான தரவு மோசடிகளை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்களே உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். இவ்வாறு மோசடிகளை நீங்கள் இடம்பெற்று இருக்குது என்று சொல்லி சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கான முறைப்பாடுகளை செஞ்சு கொள்ள முடியும். அல்லது போலீஸ் ஹெட் ஆஃபீஸுக்கான உங்களுக்கான முறைப்பாடுகளை இமெயில் மூலம் அவங்க உத்தியோகபூர்வ போலீஸ் உத்தியோகபூர்வ வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா இமெயில் அட்ரஸ்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் இமெயில் செஞ்சு கொள்ள முடியும். ஆகவே போலியான பரிசுகள், விளம்பரங்கள் இதெல்லாம் வந்து ஏமாற வேண்டாம். ஸோ இந்த தகவல் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும்னு சொன்னால் நீங்கள் Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.